Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக தேங்காய் சாதமும் மட்டன் குழம்பும் தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இது ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பினேஷனோட ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சண்டே இன்றைக்கி என்ன செய்யுதுன்னு ஒரே கன்ஃபியூஸில் இருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறுமனே இந்த தேங்காய் பால் சாதம் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இந்த டேஸ்டியான கறிக்குழம்பும் தேங்காய் பால் சாதமும் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபாரிஸ் ஹோம் ஃபுட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. First நம்ம மட்டன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கடைசியாக சாதம் சுட சுட பண்ணிக்கலாம். நான் இங்கே இன்றைக்கி 3/4 கிலோ மட்டன் வந்து இந்த மாதிரி எலும்பு பீஸு ரெண்டுமா மிக்சடாக நான் எடுத்திருக்கேன். 3/4 கிலோ மட்டன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி கட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. 3/4 கிலோ மட்டனுக்கு 2 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியும் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. மட்டன் வேக வைக்கும்போது இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துடும். சும்மா ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போது எடுத்து வச்சுருக்கிற மட்டனையும் போட்டுக்கலாம். 3/4 கிலோ மட்டன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவுமே இப்போ ஊற்றாதீங்க. ஒரு நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சக்தி வரமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த மட்டன் ஒரு பக்கம் வேகட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இப்போ பேன் வச்சுக்கலாம். முழு மல்லி 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தீ விடாமல் வறுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. வறுத்த மசாலாவை ஆற வச்சுட்டு பொடி பண்ணிவிட்டு வந்துடுங்க. பாருங்கள், வறுத்த மசாலாவை பொடி பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வறுத்த பொடியை இந்த மட்டன் கிரேவிலேயே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிரேவி மட்டனில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் சிக்கனில் கூட பண்ணலாம், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் அதிகமாக தண்ணி தேவைப்படாது, தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் எங்கெல்லாம் உப்பு காரம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற உப்பு காரம் எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. வேகலைன்னா மறுபடியும் வேக வச்சுக்கலாம். இப்போ 5 விசில் விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக நல்லா மட்டன் குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக கம கமன் வாசனையாக இருக்குது. உங்களுக்கு இப்படியே பிடிக்கும்னா, நீங்கள் தேங்காய் பால் பிடிக்காதுன்னா நீங்கள் இப்படியே வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக சாப்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா இப்படியே சாப்பிட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கிற தேங்காய் விழுதை இந்த கறி கிரேவிலே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் பால் போட்டுட்டு ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட வேண்டாம். இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மட்டன் கறி ரெடி ஆகிடுச்சி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மட்டன் கறி எல்லாம் சூப்பராக நல்லா வெந்திருக்குது. அவ்வளோதாங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மட்டன் குழம்பை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. கம கமன்ட்டு மணக்க மணக்க மட்டன் குழம்பு ரெடி. இப்போ இது ஒரு பக்கமாக மூடி போட்டு வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு சின்ன தேங்காவாக முழு தேங்காவாக எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச தேங்காவை ஒரு வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் இந்த திப்பியை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மறுபடியும் நைஸாக அரைச்சி வடிகட்டியே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கடைசி இந்த திப்பியை தூர போட்டுட்டு இப்போ தேங்காய் பால் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியில் தான் பண்ண போகிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. வீட்டில் சமைக்கிற எண்ணெய் ஒரு கப் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு கப் ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் இந்த தேங்காய் சாதத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டதுனால எண்ணெய் நல்லா நுரைச்சிட்டு வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாவை உடச்சியோ அல்லது கீரியோ போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க.
உங்களுக்கு ரைஸ்க்கு ஏற்ற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா போட்டு வதக்கிட்டு இப்போ பழுத்த தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு தக்காளி அதிகமாக போடக்கூடாது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினாவையும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுக்கலாம். மஞ்சளாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு அந்த ரைஸ் வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். அடுத்து ஒரு பவுல் புழுங்கலரிசி நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏன் இந்த மாதிரி வதக்குறோம் அப்படின்னா அரிசி வந்து உடையாமல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு இருக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெயிலே போட்டு ஃபஸ்ட்டு இந்த அரிசியை வந்து வறுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸில் பண்ணுறதுனாலும் இந்த ரைஸ் பண்ணலாம். வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் பாஸ்மதி ரைஸ் இருக்காதுன்றதுனால வீட்டு அரிசியிலே நான் பண்ணியிருக்கேன். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணி கொதித்து ரைஸ் வேகும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதே கப்பில் 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ஒரு கப் ஊற்றியாச்சு. இப்போ 2வது கப் தேங்காய் பால் ஊற்றிடலாம். 1.5 கப் அளவுக்கு தான் தேங்காய் பால் இருக்குது. பேலன்ஸ்க்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ 2 கப் ஆகிடுச்சி. இப்போ இதையும் ஊற்றிடலாம். வீட்டு அரிசின்றதுனால ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1க்கு 1.5 ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. 3 விசில் விட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு விசில் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, 3 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்ட்டு தேங்காய் பால் சாதம் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சமும் சாதம் குழையாமல் எவ்வளோ பொல பொலன்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைதாங்க Sunday special mutton gravy ready ஆகிடுச்சி. இப்போ நம்ம சுட சுட சாதத்தையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த சண்டே ஸ்பெஷல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். நல்லா இந்த தேங்காய் பால் சாதம் போட்டு அப்படியே இந்த மட்டன் கிரேவி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.